தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியினுடைய தூத்துக்குடி மாவட்டத்தினுடைய தலைவர் SDR Vijayaseelan அவர்களே, முன்னிலை பொறுப்பை ஏற்றிருக்கிற ஆத்தூர் சுற்று வட்டார நாடார் உறவின் முறை சங்கத்தினுடைய தலைவர் செல்வராஜ் நாடார் அவர்களே, இங்கே வருகை புரிந்து மேடையிலே அமர்ந்திருக்கிற செல்வராஜ் நாடார் அவர்களே, காமராஜ் நாடார் அவர்களே, கோட்டாலமுத்து நாடார் அவர்களே, பிரேம்குமார் நாடார் அவர்களே, முத்துச்செல்வம் நாடார் அவர்களே, அரவிந்தன் நாடார் அவர்களே, பொன்சேகர் நாடார் அவர்களே, அதே போல இங்கே வரி புரிந்திருக்கிற AM Vijayaraja Nadar அவர்களே, ஆர் காமராஜ் நாடார் அவர்களே மற்றும் சிறப்பு விருந்தினர்களாக வருகை புரிந்து மேடையிலே அமர்ந்திருக்கிற பல்வேறு இயக்கங்களை சார்ந்த மரியாதைக்குரியவர்களே, என் முன்னே இந்த விழாவை சிறப்பிக்க வருகை புரிந்து அமர்ந்திருக்கிற மதிப்பிற்குரியவர்களே, குறிப்பாக இந்த பகுதியினுடைய மரியாதைக்குரிய பெரியோர்களே, தாய்மார்களே, தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியினுடைய மாவட்டத்தினுடைய தலைவர்கள் திரு சுந்தரலிங்கம் அவர்களே, திரு ராஜகோபால் அவர்களே, திரு முரசொலி மாறன் அவர்களே, நம்முடைய திரு சிவபால் அவர்களே, திரு ரவிக்குமார் அவர்களே, திரு திருப்பதி அவர்களே, திரு மால் முருகன் அவர்களே, திரு பஸ்கி ராஜா அவர்களே, நம்முடைய மரியாதைக்குரிய திரு ஆத்தூர் ஐயா முருகேசன் அவர்களே, அம்மா எடிசி தினகர் அவர்களே, திரு தங்கமணி அவர்களே, முக்கன் சாமி ஐயா அவர்களே, மதன்குமார், மோகன்ராஜ், பொன்ராஜ், நம்முடைய முரளி கார்த்திக், ராமச்சந்திரன், பவானிராஜ், ஐயப்பன், விஜய், சகாய் எமல்டன், கணேஷ் ஐயாதுரை, நம்பிராஜன், பத்மநாதன், தினகரன், பெருமாள், கிருபாகரன், கிருஷ்ணகுமார், சாம் கிருபாகரன், ராஜேஷ் மற்றும் இயக்கத்தினுடைய பல்வேறு பொறுப்புகளிலே இருக்கின்ற நண்பர்களே, விழாவினை சிறப்பிக்க நெல்லையிலிருந்து வருகை புரிந்திருக்கிற மாவட்டத்தினுடைய தலைவர் மாரித்துரை அவர்களே, நம்முடைய ஜிந்தா சுப்பிரமணியம் அவர்களே, ஏபி சரவணன் அவர்களே, ரமேஷ் செல்வன் அவர்களே, நம்முடைய சக்சஸ் புன்னகை அவர்களே, இயக்கத்தினுடைய விருதுநகர் மாவட்டத்தினுடைய மூத்த தலைவர் நம்முடைய ராஜபாண்டியன் அவர்களே, நம்முடைய பார்த்திலிங்கம் அவர்களே, பிரபு அவர்களே, நம்முடைய மதுரையிலிருந்து எல்லா விழாக்களுக்கும் வருகை புரிந்திருக்கிற நம்முடைய பழனிக்குமார் அவர்களே, மற்றும் இந்த விழாவினை சிறப்பிக்க வருகை புரிந்திருக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும், பத்திரிகை நண்பர்களுக்கும், தொலைக்காட்சி நண்பர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் நன்றியையும் முதலிலே தெரிவித்துக் கொள்கிறேன். மரியாதைக்குரியவர்களே, பெருந்தலைவர் காமராஜரது சிலையை திறக்க வேண்டும், அதற்குண்டான பணிகளை செய்ய வேண்டும், அதற்கு ஒரு இடம் இருக்கிறது, அதிலே சிலையை நிறுவ வேண்டும் என்பதே கடவுள் கொடுத்த வரப்பிரசாதம். அந்த வரப்பிரசாதத்தை முழுமைப்படுத்திய பெருமை இந்த பகுதியிலே நம்முடைய ஆத்தூர் சுற்றுவட்டார நாடார் உறவின் முறை சங்கத்தை சாரும். அவர்களை நான் வாழ்த்துகிறேன், பாராட்டுகிறேன். அத்தகைய உயர்ந்த விழாவிலே இன்றைக்கு நம்முடைய தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியினுடைய தூத்துக்குடி மாவட்டத்தினுடைய தலைவருடைய பங்கு சால சிறந்தது.
லைவ் போயிட்டு இருக்கு, லைவ் போயிட்டு இருக்கு.
குறிப்பாக பெருந்தலைவர் காமராஜரது சிலையை வைப்பதற்கு பொருளாதார ரீதியாக முழு பொறுப்பை ஏற்றுக்கொண்டதற்கு நான் மனமாற உங்களை வாழ்த்துகிறேன், பாராட்டுகிறேன், நன்றி கூறுகிறேன். அந்த பெருமை தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியையும் சாரும் என்பதில் மாற்று கருத்து கிடையாது.
ஏய், இவன் வேற லைவ் வேற போயிட்டு இருக்கு.
மேடையிலே அமர்ந்திருக்கின்ற மரியாதைக்குரிய தலைவர்கள் பலர் பெருந்தலைவருக்கு புகழ் மாலை சூட்டினார்கள். பெருந்தலைவரை பற்றிய பல்வேறு நிகழ்வுகளை இங்கே மிகச் சிறப்பாக எடுத்து கூறினார்கள். பெருந்தலைவர் என்றால் நேற்று, இன்று, நாளை என்று வருங்கால சந்ததியினருக்கு ஒரு பொக்கிஷம் என்பதை இங்கே நான் குறிப்பிட விரும்புகிறேன். அத்தகைய உயர் தலைவருடைய சிலையை திறப்பதை என்னுடைய வாழ்நாள் பாக்கியமாக நான் கருதுகிறேன். குறிப்பாக தூத்துக்குடி மாவட்டத்திலேயே நம்முடைய மாவட்டத்தினுடைய தலைவர் விஜயசீலன் அவர்களது ஏற்பாட்டின் பேரிலே நான் மூன்றாவது சிலையை திறந்திருக்கிறேன் என்றால் உண்மையிலேயே நான் பாக்கியசாலி. இங்கே மரியாதைக்குரிய ஒரு நிர்வாகி பேசும்போது தலைவருடைய பாதங்களை தொட்டால் சிலையை திறந்த உடனேயே அந்த பணியை நான் செய்தேன் என்று பெருமையோடு இங்கே குறிப்பிட விரும்புகிறேன். மரியாதைக்குரியவர்களே, பெருந்தலைவர் என்றால் நேர்மை, எளிமை, தூய்மை, வெளிப்படைத்தன்மை. அதுதான் வளமான தமிழகத்திற்கும் வலிமையான பாரதத்திற்கும் வருங்காலங்களிலே தேவை என்பதிலே மாற்று கருத்து இருக்க முடியாது. அத்தகைய உயர் பண்புகளை பொது வாழ்விலே இருப்பவர்கள் பின்பற்ற வேண்டும் என்பதுதான் என்னுடைய வேண்டுகோள். இந்த கூட்டம் அரசியல் கூட்டம் அல்ல. பெருந்தலைவரை புகழ் பாடாத கட்சியே தமிழகத்திலே கிடையாது. இன்னும் சொல்ல போனால் இன்றைக்கு ஆளும் கட்சிக்கு, ஆண்ட கட்சிக்கு, ஆள வேண்டும் என்று நினைக்கின்ற கட்சிகளுக்கெல்லாம், கூட்டணியிலே இருக்கின்ற கட்சிகளுக்கெல்லாம் பெருந்தலைவர் ஒரு வழிகாட்டி, பெருந்தலைவர் ஒரு மாதிரி தலைவர், ரோல் மாடல் என்றால் அதிலே மாற்று கருத்தே இருக்க முடியாது. இன்றைக்கு தமிழகத்தை விட்டுவிடுங்கள், இந்தியாவிலே இப்படிப்பட்ட நடுநிலையோடு அரசியல் கட்சிகளுக்கு ஒரு மாநிலத்திலே ஒரு தலைவர் கிடைப்பார் என்றால் அது பெருந்தலைவரை தவிர எந்த மாநிலத்திலும் தலைவர் கிடைக்க மாட்டார் என்பதில் சந்தேகமே வேண்டாம். நண்பர்களே, மரியாதைக்குரியவர்களே, 9 வருட காலம் முதல்வர், 9 வருட காலம் சிறைச்சாலை, இந்திய சுதந்திரத்துக்காக பாடுபட்ட தியாகி. 65 வருடங்களுக்கு முன்பே கிராமங்கள் தோறும் பள்ளிகள் இருக்க வேண்டும், மாணவர்கள் படிக்க வேண்டும், அதற்கு முன்னுரிமை கொடுக்க வேண்டும் என்று கிராமங்கள் தோறும் பள்ளிகளை கொண்டு வந்த பெருமை பெருந்தலைவர் காமராஜரை சாரும். கிராமங்களிலே பள்ளிகளை கொண்டு வந்தால் போதாது, ஏழை மாணவன் படிக்க வேண்டும் என்றால் அவன் மாடு மேய்ப்பதை பார்த்து ஏன் மாடு மேய்க்கிறாய் என்று கேட்டதற்கு பதில் யார் உணவு தருவார் என்று சொன்ன பதிலை மனதிலே ஏந்தி பசுமரத்து ஆணி போல பதிய வைத்து மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்த பெருமை பெருந்தலைவரை சார். கிராமங்கள் தோறும் பள்ளி போதாது, ஏழை மாணவன் படிக்க வேண்டும் என்பதற்காக மதிய உணவு திட்டம் போதாது, படிக்கின்ற மாணவன் முறையே சரியே படிக்க வேண்டும் என்றால் ஏழை பணக்காரன் என்ற பாகுபாடு இருக்கக்கூடாது என்பதற்காக அன்றே சீருடை திட்டத்தை கொண்டு வந்த பெருமைமிக்க தலைவர் நம்முடைய பெருந்தலைவர் காமராஜர் என்பதை பெற்றோர்கள் மறந்துவிடக் கூடாது.
அடிச்சு உள்ள போனா இடத்துக்கு ஏற்ற மாதிரி அடி பாட்டு. இப்போ கோசம் போட்டாங்களா வீடியோ எல்லாமே எடுக்கும்போது நேரமும் போடுவோம். வீடியோ போய் மதுரை எங்க
அத்தகைய உயர் தலைவருடைய பெருமைக்கு புகழ் சேர்க்கின்ற நாள் ஆத்தூரிலே இந்த நல்ல நாள் என்பதை நான்
தெரிஞ்சிருக்காது. அழைப்பு வந்துச்சு. பார்த்தா அங்க போயிட்டு வந்து
இங்கே குறிப்பிட விரும்புகிறேன். நண்பர்களே, தலைவர் அவர்களை பற்றி மிகப்பெரிய அளவிலே இங்கே பேசிய மரியாதைக்குரியவர்கள் எல்லாம் பேசினார்கள். பல நல்ல விஷயங்கள், அவர் கொண்டு வந்த திட்டங்கள், அவருடைய குணங்கள், இவைகளை பற்றியெல்லாம் அவர்கள் பேசியதை மெய்சிலிர்த்து கேட்டுக்கொண்டிருந்தேன்.
ஏன்னா அதிகமா போகாத.
இங்கே பலர் இளைஞராக இருந்தபோது, மாணவராக இருந்தபோது பெருந்தலைவரை பார்த்திருப்பீர்கள் என்பதிலே மாற்று கருத்து இருக்க முடியாது. நம்முடைய ஐயா முருகேசன் அவர்களெல்லாம் அதற்கு எடுத்துக்காட்டு. ஐயா சிவபால் போன்றவர்களெல்லாம் மாணவராக இருந்தப்ப பார்த்திருக்கிறது. பெருந்தலைவரை பற்றி பேசிய போது தன்னுடைய மனநிலையை அடக்க முடியாமல் மூக்கன் சாமி ஐயா அவர்கள் அழுது கொண்டிருந்ததை நான் பார்த்தேன். அதுதான் பெருந்தலைவர் மீது நீங்கள் வைத்திருக்கின்ற பக்தி, மரியாதை, விசுவாசம். அதற்கு எடுத்துக்காட்டு. மரியாதைக்குரியவர்களே, இன்றைக்கு அரசியல் நிலை வேறு, பெருந்தலைவர் காலத்து அரசியல் நிலை வேறு. வரும் காலம் நல்ல காலமாக தமிழக மக்களுக்கு இருக்க வேண்டும், பெருந்தலைவர் காலமாக இருக்க வேண்டும். அத்தகைய நல்ல காலத்திலே மக்களுக்கும் அரசியல் தலைவர்களுக்கும் இருந்த நல் உறவு தொடர வேண்டும், சிறக்க வேண்டும், வளர வேண்டும், உயர வேண்டும். அத்தகைய நல்ல நிலையை நாம் ஒவ்வொருவரும் ஏற்படுத்த முயற்சிக்க வேண்டும். மீண்டும் கூறுகிறேன், இது அரசியல் மேடை கிடையாது. எந்த கட்சியை சார்ந்தவர்களாக இருந்தாலும், எந்த பொறுப்பில் கட்சியிலே இருப்பவர்கள் இருந்தாலும், அல்லது மக்கள் பணியை மக்களுடைய வாக்குகள் பெற்று வெற்றி பெற்று ஆற்றிக் கொண்டிருக்கிற எந்த பதவியில் இருப்பவர்களாக இருந்தாலும் சரி, தமிழகத்தினுடைய வருங்கால முன்னேற்றத்திற்கு பாடுபட வேண்டும் என்றால் நேர்மை, எளிமை, தூய்மை, வெளிப்படைத்தன்மை தேவை. அதன் அடிப்படையிலேயே தமிழகம் உயரும். உண்மையிலேயே தமிழகம் உயர்ந்தால் நீங்கள் சார்ந்திருக்கின்ற பகுதி உயரும். நீங்கள் சார்ந்திருக்கின்ற பகுதி உயர்ந்தால் உங்களுடைய குடும்பம் உயரும். அப்படி படிப்படியாக உயர்வை பெருந்தலைவர் பெயரிலே ஏற்படுத்தினால் நாடு உயரும் என்பதிலே மாற்று கருத்து கிடையாது. நாடு உயர வேண்டும் என்றால் பெருந்தலைவருடைய பாணியை நாம் பின்பற்ற வேண்டும். அந்த நல்ல பணிகளை நாம் கடைபிடிக்க வேண்டும். பெருந்தலைவர், ஒரே ஒரு செய்தி, பெருந்தலைவர் அவர்கள் இறந்த போது அங்கே காவல்துறை நண்பர்கள் அதிக லெவலே வந்து திருமலை பிள்ளை ரோட்டிலே வெளியிலே காத்துக் கொண்டிருந்தார்களாம். ஒரு சிலர் அங்கே ஏன் இவ்வளவு பேர் என்று கேட்டபோது, பெருந்தலைவர் மறைந்து விட்டார், தலைவருக்கு குடும்பம் கிடையாது, யாராவது வெளியில் உள்ளவர்கள் உள்ளே சென்று இருக்கின்ற பொருட்களை எல்லாம் பணத்தை எல்லாம் எடுத்து விட்டால் யார் பொறுப்பு என்பதற்காக நாங்கள் காவல் காத்து கொண்டிருக்கிறோம் என்ற செய்தியை நான் ஒரு பத்திரிகையிலே பதித்தேன். சிறிது நேரம் கழித்து இயக்கத்தினுடைய தலைவர்களும் ஆட்சியில் பொறுப்பில் இருப்பவர்களும் அங்கே வந்து உடனடியாக என்ன இருக்கிறதோ ஏது இருக்கிறதோ, ஒரு முன்னாள் முதல்வர், ஒரு கட்சியினுடைய மாபெரும் தலைவர், அகில இந்திய கட்சியினுடைய தலைவராக இருந்தவர், 2 பிரதமர்களை உருவாக்கிய பெருமை மிக்கவர், கே பிளான் என்ற பிளானை கொடுத்து ஆட்சி அதிகாரத்தையே மாற்றக்கூடிய நிலையை தன்னுடைய அனுபவத்தால் ஏற்படுத்தியவர். இன்று கூட அந்த கே பிளான் பல மாநிலங்களிலே வெல்வதற்கு அடித்தளமாக இருக்கிறது. அப்படிப்பட்ட தலைவருடைய இல்லத்திலே என்னென்ன இருக்க போகிறது? யாரும் இல்லத்தரசிகள் கிடையாது, நண்பர்கள் இல்லை, உற்றார் உறவினர்கள் இல்லை என்று உள்ளே சென்று என்ன இருக்கிறது என்று சல்லடை போட்டு ஆராய்ந்து பார்த்தபோது அங்கே கிடைத்தது 124 ரூபாயும் சில சில்லறை காசுகள் மட்டுமே. இன்றைக்கு சாதாரண ஒரு கிராம அளவிலே இருக்கின்ற ஒரு கவுன்சிலர் இல்லத்திற்கு சென்றாலே சில லட்சம் இருக்கக்கூடிய அரசியல் காலம் இது. என்னை போன்ற கட்சி தலைவர்கள் இடம் சென்று பணம் இருக்கிறதா என்று பார்த்தால் பல லட்சம் இருக்கிற காலம். மூடி மறைக்க வேண்டிய அவசியம் கிடையாது, குறிப்பாக எங்களுக்கு கிடையாது. காரணம், மடியிலே கனமில்லை, வழியிலே பயமில்லை. இப்படி இருக்கின்ற போது பெருந்தலைவர், முதல்வராக இருந்த பெருந்தலைவருடைய நிலை இதுதான் என்றால் இனி ஒரு மனிதன் அப்படி பிறக்க முடியுமா என்றால் முடியாது. பெருந்தலைவருக்கு நிகர் பெருந்தலைவரே, அதிலே மாற்று கருத்தே இருக்க முடியாது. நம்முடைய காலத்திலே பெருந்தலைவருக்கு நாம் அஞ்சலி செலுத்த வேண்டும், நன்றி செலுத்த வேண்டும் என்றால் உதவி செய்ய வேண்டுமே தவிர யாருக்கும் உபத்திரம் செய்யக்கூடாது. அது இப்போது பலருக்கு வழக்கமாகிவிட்டது, பழக்கமாகிவிட்டது. தயவு கூர்ந்து தனி மனித ஒழுக்கம் மிக முக்கியம். இன்றைக்கு பத்திரிகை தொலைக்காட்சியை பார்த்தால் அரசியலுக்கு அப்பாற்பட்டு நான் கூறுகிறேன், கொலை, கொள்ளை, திருட்டு, கற்பழிப்பு, கொடூரமான மிருகத்தனமான கற்பழிப்பு. தமாகாவை பொறுத்தவரையிலே கற்பழிப்பு என்றாலே மரண தண்டனை என்பதிலே நாங்கள் மிக தெளிவாக இருக்கிறோம். ட்ரையல் ரன்னே கூடாது. இவன்தான் என்று தெரிந்தால் அவனுக்கு தேவை உடனடி மரண தண்டனை. 48 மணி நேரத்திற்குள் அதை வழங்கக்கூடிய நீதியாக இனிமேல் இந்தியாவில் இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் தனி மனித ஒழுக்கம் இருக்கும், சமுதாயத்தின் மீது ஒரு பயம் இருக்கும். இன்றைக்கு அது போன்ற நிலை இல்லாத காரணத்தினால்தான் கொல்கத்தாவிலே ஒரு கொடூரமான நிகழ்வு ஒரு மருத்துவருக்கு நடந்திருக்கிறது. தமிழகத்திலே ஒரு மாவட்டத்திலே இதே நிலை ஒன்று 12ஆம் தேதி ஏற்பட்டிருக்கிறது. இதுபோல எல்லா மாவட்ட மாநிலங்களிலும் நடைபெறுகிறது. இதற்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டியது அரசோ காவல்துறையோ, இவைகளை தாண்டி தனி மனித ஒழுக்கம் என்பதை நாம் மனதிலே வைத்துக் கொள்ள வேண்டும். தனி மனித ஒழுக்கம் தேவை என்றால் மாணவ மாணவிகள் பெருந்தலைவரை பற்றி படிக்க வேண்டும், அவர் நல்ல குணங்களை தெரிந்து கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் நேர்மையாக, ஒழுக்கமாக, நாணயமாக தங்களுடைய வாழ்க்கையிலே அவர்கள் முன்னேற முடியும். அதனை பெற்றோர்கள் மனதிலே வைத்துக் கொள்ள வேண்டும் என்று நான் இந்த தருணத்தில் மிக முக்கியமாக அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நண்பர்களே, மரியாதைக்குரியவர்களே, பெருந்தலைவரை பற்றி பேச வேண்டுமென்றால் தொடர்ந்து பேசிக்கொண்டே போகலாம். கால நேர அவகாசம் இல்லாமல் பெருந்தலைவரை பற்றி பேசிக்கொண்டு போகலாம். ஒரே ஒரு சம்பவத்தை 5 நிமிடத்திலே கூறி என்னுடைய உரையை முடிக்க விரும்புகிறேன். என்னுடைய தந்தை ஐயா மூப்பனார் அவர்கள் பெருந்தலைவர் பாசறையிலே பயின்றவர், பெருந்தலைவரோடு அரசியல் பணியாற்றியவர். பெருந்தலைவர் மறைந்த போது அவர்கள் தமிழகத்தினுடைய மூத்த ஒன்றுபட்ட தஞ்சை மாவட்டத்தினுடைய தலைவர், பெருந்தலைவரோடு நெருங்கி பழகிய தலைவர்களிலே அவர்களும் ஒருவர். பெருந்தலைவர் மறைவுக்கு ஒரு 2 வருடங்கள் ஒரு வருடத்துக்கு முன்பு நினைக்கிறேன், எனக்கு வயது 8ஓ 9ஓ, எனக்கு சரியா ஞாபகம் இல்லை. தீபாவளிக்கு பொதுவாகவே புதிய உடை, இனிப்பு இதெல்லாம் அதிக அளவிலே இல்லங்களிலே இருக்கக்கூடியது யதார்த்தம், மகிழ்ச்சியான நாள். ஆனால் அந்த தீபாவளிக்கு எங்களுடைய இல்லங்களிலே புத்தாடை கிடையாது, இனிப்பு கிடையாது, தீபாவளி கொண்டாட்டம் இல்லை. எனக்கா என்னடா இது, வீட்டில் தாத்தா பாட்டி யாருமே இறந்து போலியே, சொந்தக்காரங்க முக்கியமானவங்க யாரும் இறந்து போலியே, எல்லாம் தான் கொண்டாடுவாங்க, ஏன் தீபாவளி இல்லைன்னு ஏக்கம், கோபம், தாக்கம் சிறு வயதில். என்னுடைய தாயிடம் சென்று ஏன் புது சட்டை கிடையாது, ஏன் கொண்டாட்டம் இல்லை, ஏன் இனிப்பு கிடையாது, ஏன் யாரும் வரவில்லை, கூட்டம் கிடையாது என்று கேட்டபோது என் தாயரிடம் சொன்னது, பெருந்தலைவர் காமராஜருடைய மறைவு நம்முடைய இல்லத்தினுடைய மூத்தவருடைய மறைவு. நம்முடைய ஐயா அவர்கள் பெருந்தலைவர் காமராஜர் அவர்களை அரசியல் தலைவராக மட்டும் ஏற்றுக்கொள்ளவில்லை, குடும்பத் தலைவராக ஏற்றுக்கொண்ட காரணத்தினால் இந்த வருடம் நமக்கு தீபாவளியும் இல்லை, பொங்கலும் இல்லை, எந்த கொண்டாட்டமும் இல்லை என்று கூறியது அன்றைக்கு எனக்கு உரைக்கவில்லை. அன்றைக்கு என்னால் அதை முழுமையாக புரிந்து கொள்ள முடியவில்லை, என்னுடைய வயது காரணம். ஆனால் போக போக பெருந்தலைவருடைய தாக்கம், உண்மை நிலை, அவரை பற்றி புத்தகங்கள், ஆவணப்படங்கள் பார்க்கும்போதுதான் நமக்கு உண்மை நிலை தெரிகிறது. எதற்காக இதை நான் கூறுகின்றேன் என்றால், தமிழகத்திலே ஒவ்வொருவருடைய இல்லங்களிலும் திருக்குறள் இருப்பது போல பெருந்தலைவரது புத்தகம் இருக்க வேண்டும். நம்முடைய பிள்ளைகள் அதை படிக்க வேண்டும். ஒழுக்க சீலர்களாக வரும் நாட்களிலே அவர்கள் வளர வேண்டும், உயர வேண்டும், சிறக்க வேண்டும். குறிப்பாக வருங்கால சந்ததியினருக்கு ஒரு வேண்டுகோள். இன்றைக்கு இந்தியாவில் மட்டுமல்லாமல் உலக அளவிலே தமிழகத்தைச் சேர்ந்த ஏழை எளிய நடுத்தர மாணவர்களும் அனைத்து தரப்பு மாணவர்களும் தங்களுடைய படிப்பிலே உயர்ந்து சிறந்து விளங்கி வெளிநாட்டு மாணவர்களுக்கு சவால் விடும் வகையிலே செயல்பட்டு ஒரு உயர்ந்த நிலையை இந்தியாவிலும் வெளிநாட்டிலும் அடைந்து செயல்பட்டு நாட்டிற்கு பெருமை சேர்த்துக் கொண்டிருக்கிறார்கள் என்றால் அது தமிழகத்திலே பெருந்தலைவர் கொண்டு வந்த கல்வி புரட்சி என்பதை யாரும் மறந்துவிடக்கூடாது.
முடிஞ்சோன்னு பேருங்க நிறைய பேர் போடுறதுக்கு இருக்காங்க. அப்ப நீங்க யாரும் போட முடியாது. இல்ல, அந்த
எனவே மரியாதைக்குரிய பெரியோர்களே, தாய்மார்களே, பெருந்தலைவர் காமராஜர் ஒரு புறம் கடவுள் என்றால் மறுபுறம் ஒரு பொக்கிஷம்.
காமராஜர் வசனம்
நம்முடைய வருங்கால சந்ததியினருடைய வாழ்க்கை தரம் முன்னேற்றுவதற்கு, ஒழுக்க சீலர்களாக அவர்கள் வளருவதற்கு நேர்மை, எளிமை, தூய்மை, வெளிப்படைத்தன்மையை பின்பற்றி அவர்கள் சார்ந்த துறையிலே உயர்ந்த நிலையை அடைவதற்கு நாமும் பெருந்தலைவர், பெருந்தலைவர், பெருந்தலைவர் என்பதை யாரும் மறந்துவிடக்கூடாது என்பதை இந்த தருணத்திலே அன்போடு கேட்டுக்கொண்டு, நம்முடைய இந்த திருச்செந்தூருடைய வட்டார தலைவர், நம்முடைய நாடார் சங்கத்தினுடைய உறுப்பினர் சரவணன் அவர்களையும் நான் மனதார வாழ்த்துகிறேன்.
என் போனமா போட்டோ எடுத்துறேனே. கொஞ்சம் லைவை கட் பண்ணணும். லைவ்ல ஓடிக்கிட்டு இருக்கு தெரியுதா?
மீண்டும் ஒரு அரிய வாய்ப்பு, மறக்க முடியாத நிகழ்ச்சி, மகிழ்ச்சியோடு இங்கே நான் வந்தேன், மன நிறைவோடு செல்கிறேன். நம்முடைய மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய ஆத்தூர் சுற்றுவட்டார நாடார் உறவின் முறை சங்க நிர்வாகிகள், உறுப்பினர்களுடைய உளம் நிறைந்த வாழ்க்கையையும்.
பைய எடுத்துருவாங்க.